அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மக்களுக்கு மத்தியிலே பலவிதமான கொள்கைகள், கோட்பாடுகள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறான கொள்கை கோட்பாடுகளில் உள்ளதுதான் ஜாஹிலியா சிந்தனையுடைய கட்சிகளும் நாஸ்திக அமைப்புகளும். இவைகளோடு சேர்ந்திருப்பதற்குரிய சட்டம் என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். கம்யூனிசம், முதலாளித்துவம், நாஸ்திகம் இது போன்ற அமைப்புகளையும் கொள்கைகளையும் ஆதரிப்பதும் அவைகளோடு சேர்ந்து செயல்படுவதும் மத மாற்றத்தையும் இறை நிராகரிப்பையும் ஏற்படுத்திவிடும். இந்த அமைப்புகளிலே சேர்ந்து செயற்படக்கூடியவன் முஸ்லிம் என்று தன்னை கூறிக்கொண்டாலும் அவன் உண்மையிலே மிகப்பெரிய நயவஞ்சகனாகவே இருப்பான். ஏனென்றால் முனாஃபிக்குகள் தான் வெளிப்படையில் முஸ்லிம்களாக நடத்தி கொண்டு உள்ரங்கத்திலே குஃப்ரை ஆதரிக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களை பற்றி அல்லாஹு தாலா பின்வரும் திருவசனத்திலே இவ்வாறு குறிப்பிடுகிறான். சூரத்துல் பக்கரா 14வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா. அவர்கள் மூமின்களை சந்தித்தால் நாங்கள் ஈமான் கொண்டோம், நாங்கள் மூமின்கள் என்று கூறுவார்கள். வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மஅக்கும். அவர்கள் தங்களுடைய நண்பர்களான சைத்தான்களோடு தனித்து விட்டால் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நிச்சயமாக இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சிஊன், முஸ்லிம்களை பரிகாசம் செய்யக்கூடியவர்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். எமக்கு தெரியும், சைத்தான்களிலே மனித சைத்தான்கள் இருக்கின்றார்கள், ஜின் சைத்தான்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த மனித சைத்தான்களோடு அவர்கள் தனித்திருக்கும் பொழுது நாங்கள் உங்களோடு தான் உண்மையில் இருக்கிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள். இதே போன்று மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தாலா இவ்வாறு கூறுகிறான். சூரத்துன் நிசா 141வது வசனம். அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லதீன யதரப்பஸூன பிக்கும் ஃபஇன் கான லக்கும் ஃபத்ஹும் மினல்லாஹி காலு அலம் நகும் மஅக்கும் வஇன் கான லில் காஃபிரீன நஸீப் காலு அலம் நஸ்தஹ்விது அலைக்கும் வனம்னஅக்கும் மினல் முஃமினீன். இத்தகையோர் உங்களை பற்றி எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் உதவியினால் உங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டால் நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று கூறுகின்றார்கள். நிராகரிப்போருக்கு பங்கேதும் கிடைத்துவிட்டால் நாங்கள் உங்களை வெற்றி கொள்ளக்கூடிய நிலையிலிருந்தும் விசுவாசம் கொண்ட அவர்களிடமிருந்து நாங்கள் உங்களை தடுக்கவில்லையா என்று கூறுகின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த முனாஃபிக்கீங்கள், நயவஞ்சகர்கள் இரு முகங்களை கொண்டு நோக்குகின்றார்கள். ஒரு முகத்தால் மோமின்களையும் மறுமுகத்தால் அவர்களது சகோதரர்களான நாஸ்திகர்களையும் நோக்குகின்றார்கள். மேலும் இவர்களுக்கு இரு நாவுகள் உண்டு. அவர்கள் அவற்றில் ஒன்று வெளிப்படையாக முஸ்லிம்களுடன் பேசும், மற்றையது மறைத்து வைத்திருக்கும் இரகசியத்தை பற்றி பேசும். இதுவே சூரத்துல் பக்ராவிலே வரக்கூடிய 14வது வசனத்தின் கருத்தாகும். இவர்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களை இழிவுபடுத்துவதற்காக அவை இரண்டையும் புறக்கணித்து விடுகின்றார்கள். தீமையையே அதிகரிக்கச் செய்யும் அறிவு தம்மிடம் இருக்கின்றது என்ற இருமாப்பில் குர்ஆன் சுன்னா என்ற வஹிக்கு கட்டுப்பட மறுக்கின்றார்கள். இவர்களின் இயல்பு வஹியை பற்றி பிடிப்போரை பரிகாசம் செய்வதுதான் என்பதை பின்வரும் வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. சூரத்துல் பக்ரா 15வது வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மஅக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹ்ஸியூன். அல்லாஹ் அவர்களை பரிகசிக்கிறான். மேலும் அவர்களுடைய வழிகேட்டிலே கபோதிகளாக அவர்களை தட்டழியும்படி விட்டு வைத்திருக்கிறான் என்று அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மேலும் அல்லாஹு தாலா கூறுகின்றான், விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், சொல்லாலும் செயலாலும் உண்மையாளர்களுடன் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சூரத்து தௌபா 111வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது மோமின்கள் எப்பொழுதும் மோமின்களோடே சேர்ந்திருக்குமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். இந்த நாஸ்திக கொள்கைகளும் சித்தாந்தங்களும் அழிவுக்கே மனிதனை இட்டுச் செல்லக்கூடியது. ஏனென்றால் அவை உருவாக்கப்பட்டது அசத்தியத்தின் அடிப்படையிலாகும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். அதற்கு வல்ல அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானா.